வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது அறிவாளிகள் நிறைந்த இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்கையான ஊருப்பா, கடவுளுக்கு பிடித்த ஊர்லாம் சொல்லுவாங்க. என்ன நம்ம பக்கத்து மாநிலம் கேரளத்தை தான் சொல்லுவாங்க. இன்றைக்கி அந்த கேரளம் வந்து மிக கொடுமையான ஒரு நோய்களுக்குள் சிக்கொண்டு தேவையற்ற ஒரு போதை பழக்கங்களுக்குள் அடிமையாகி சிக்குண்டு சின்னாபின்னமாகி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே படித்து என்ன பிரயோஜனம் இருக்குது? ஒன்றும் கிடையாது. படிப்பு என்பது அறிவை வளர்த்துக் கொள்வதற்கு. அந்த மாதிரி படித்தவங்களே வந்து கஞ்சா, போதை, மற்றபடி பலவிதமான போதைகளை உபயோகிக்கப்படுகிற அளவுக்கு அந்த அளவுக்கு அந்த ஒரு அறிவு கெட்டத்தனமாக முட்டாள்தனமாக நடக்கிறார்கள் அப்படின்னா அப்புறம் அவங்க படித்து என்ன பிரயோஜனம் இருக்கு? அறிவாளிகள் அப்படின்னாலே அவர்கள் கல்வியின் அடிப்படையில் ஒழுக்கமானவர்கள், மற்றபடி எந்த வகையிலும் தவறு செய்யாதவர்கள், நியாயமானவர்கள், நேர்மையானவர்கள். ஆனால் இன்னைக்கு அப்படி அல்ல. கேரளம் ஃபுல்லாகவே வந்து இன்னைக்கு கஞ்சா தலைவிரித்து ஆடுகிறது. பத்தாவது எய்ட்ஸ் நோய் வேறு தலைவிரித்து ஆடுகிறது. இதுதான் காரணம். ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னால் மிகப்பெரிய ஒரு ஆய்வறிக்கை, கேரளாவில் குறிப்பிட்ட ஒரு நபரை செக் பண்ணியிருக்கிறாங்க, எய்ட்ஸ் நோய். சரி, நீ யார் யார்கிட்டப்பா தொடர்பு அப்படிங்கிற செக் பண்ண சமயத்தில் ஒரு பத்து பேர் மாட்டியிருக்கான். அத்தனை பேருக்கு எய்ட்ஸு. அதாவது ஒரே ஒரு சிரஞ்சை பத்து பேர் யூஸ் பண்ணியிருக்கான். இல்லை, யூஸ் பண்ணது ஆகிப்போச்சு, முடிவு போட்டு பத்து பேருக்கு ஒரு பத்து சிரஞ்சை தனித்தனியாகாது அது செஞ்சானுங்களா? அதுவும் கிடையாது. பத்து பேர் ஒரே சிரஞ்சை யூஸ் பண்ணி போதை பொருளை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து அந்த பத்து பேர் மட்டும்தான் கண்ணுக்கு தெரிஞ்சு, அதை வைத்து ஏகப்பட்ட பேர் மிகப்பெரிய ஒரு ஆய்வறிக்கை வந்தாச்சு. கேரளா முழுதும் இன்னைக்கு வந்து எய்ட்ஸ் நோய். கேட் காரணம் என்னன்னா பெண்கள் சம்பந்தப்பட்ட வகையான வகையா கிடையாது, போதை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். எய்ட்ஸ் நோய் தாக்கக்கூடிய அளவுக்கு போதை பழக்கம் அப்படின்னா அப்போ அவங்க படித்த அறிவாளியாக இருந்து என்ன பிரயோஜனம் இருக்குது? இத்தனைக்கு அந்த ஊரில் தற்கொலை அதிகமாக இருக்கும். கேரளாவில் தற்கொலை அதிகம். எங்கு படித்தவர்கள் அதிகமோ அங்கே வந்து தற்கொலை இருக்கக்கூடாதுங்க, போதை பழக்கம் இருக்கக்கூடாது, ஒழுக்கங்கள் நிறைந்திருக்கணும். ஆனால் இங்கே நேர் மாறாக கேரளா இருக்கக்கூடிய சமயத்தில் அப்புறம் நம்ம என்னத்தை பேச முடியும்? இருக்கக்கூடிய அரசாங்கம் அதை கட்டுப்படுத்த வேண்டும். ஆமாம், பினராயி விஜய் என்ன செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு வந்திருக்கு. ஏற்றுக்கொள்ள முடியாது. அதையெல்லாம் விட மீண்டும் ஒரு திடுக்கிடக்கூடிய ஒரு தகவல் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. அதாவது கேரளாவில் ஆலப்புழாவில் கலால் துறையினருக்கு வந்து கலால் போலீஸாருக்கு வந்து ஒரு ஃபோனுக்கு போயிருக்கு. இந்த மாதிரி வந்து குறிப்பிட்ட ஒரு லாட்ஜில் ஒரு தாய்லாந்திலேருந்து வந்து ஒரு குரூப் வந்து மிக உயரிய ரகம் கலப்பின கஞ்சாவை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்க விற்கிற விற்கிற விற்றுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு போட்டு ஒரு ஆள் போட்டு கொடுத்துட்றாரு. அப்புறம் கலால்துறையினர் வந்து கரெக்டாக வர்றாங்க. வந்தக்கூடிய சமயத்தில் அங்கே ஆலப்புழாவில் ஒரு ரிசார்ட்ஸில் அந்த கஞ்சா கும்பல் தங்கியிருக்கு. ஒவ்வொரு ரூமாக செக் பண்ணுறாங்க. செக் பண்ண வகையில் அந்த கும்பல் மாட்டிக்கிச்சு. அதாவது தாய்லாந்துலேருந்து தாய்லாந்துலேருந்து மூணு கோடி மதிப்புள்ள உயரக கலப்பின கஞ்சாவை பிடிச்சிருக்கிறாங்க பாருங்க. மூணு கோடி அடேங்கப்பா. யார் அப்படின்னா லேடிஸு. லேடிஸ் வந்து இது ஒரு வியாபாரமாக எடுத்துக்கொண்டார்களா அப்படின்னு தெரியல. மாட்டினவங்க வந்து கேரளா கண்ணூரை சேர்ந்த தஸ்லீமா சுல்தானா, மற்றபடி ஆழப்புழா வந்த ஃப்ரோஸ் அப்படிங்கிற ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க பாருங்க. அப்புறம் விடமாட்டாங்க இல்லையா போலீஸார், கலால்துறை போலீஸார் துருவி துருவி விசாரிப்பாங்க. எங்கிருந்து வந்தது அப்படின்னு கேட்டோம்னா சென்னை. ஆமாம், நாங்கள் எங்கேருந்து கடத்திட்டு வந்தோம்னா சென்னையிலேருந்து பெங்களூர்லேருந்தும் கடத்தி நாங்கள் வந்து கொண்டிருக்கோம். அங்கே வந்து ஏகப்பட்ட கஞ்சாக்கள் பயங்கரமாக இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட கும்பல் எங்களுக்கு தொடர்பு உண்டு. அந்த தொடர்பு அந்த கும்பல் எனக்கு எங்களுக்கு விற்க சொல்லி கொடுக்குறாங்க. நாங்கள் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து பல கோடி சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு போட்டு திடுக்கிடக்கூடிய ஒரு தகவலை. எதையெல்லாம் விட எங்கிருந்து அந்த கஞ்சாவை கடத்திட்டு வந்தீங்க வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டால் சென்னையும் பெங்களூரையும் கை காட்டுறாங்கன்னா அப்புறம் சென்னையோட நிலைமை என்ன, பெங்களூரோட நிலைமை என்ன? கர்நாடகாவும் தமிழ்நாடும் இன்னைக்கு கஞ்சாவை உற்பத்தி செய்யக்கூடிய இடமாக போய்விட்டதா அல்லது எங்கிருந்து கடத்தி வரப்படுகிறது அப்படிங்கிறத வந்து நம்முடைய தமிழக அரசு கண்டுபிடித்து இரும்பு கரம் கொண்டு அதை ஒடுக்க வேண்டும். அதையெல்லாம் விட அந்த கஞ்சா கும்பல் கிட்ட வந்து விசாரணை தொடர்ந்து போயிட்டுருக்கு. போன வகையில் மீண்டும் ஒரு திடுக்கிடும் சம்பவம் என்னென்னு கேட்டால் எல்லாமே வந்து சினிமா சம்பந்தப்பட்டவங்களுக்கு அந்த போதையை விற்றுருக்குறாங்க பாருங்க. சினிமா சம்பந்தப்பட்ட பிரபலமான நடிகர்கள் நடிகைகளுக்கு அந்த போதையை விற்றுருக்குறாங்க. அதில் குறிப்பாக ஒரு ஐம்பது படத்துக்கு மேலே நடிச்சிருப்பார் சைன்டோம் ஷாக்கோ அப்படிங்கிறவர். அவர் வந்து ஒரு நம்ம தமிழில் அப்படின்னா ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் அப்படின்னு ஒரு படத்தை நடிச்சிருக்கிறார். ஆமாம், ஏகப்பட்ட படம் நடித்த ஒரு நடிகர், பிரபலமான ஒரு நடிகர். என்னென்னு கேட்டால் அந்த கும்பல்கிட்ட கேட்கக்கூடிய சமயத்தை சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி இந்த குறிப்பிட்ட நடிகருக்கு நாங்கள் விற்றுருக்குறோம், அடிக்கடி எங்கள்கிட்ட வாங்குவார், விற்றுருக்கோம். அப்புறம் மஞ்சுமல் பாய்ஸில் நடித்த ஒரு பையன் ஸ்ரீநாத் பாஷி அப்படிங்கிறவர், அவருக்கு நாங்கள் சப்ளை பண்ணுவோம். சப்ளை பண்ணுவோம்னா இவங்க அவங்களுக்கு கொடுக்குறாங்க, அவங்க யார் யார்களுக்கு கொடுத்தார்கள் அப்படிங்கிற கேள்விக்கு இன்னும் பதில் வரல. ஆமாம், கலால் துறையிட்ட என்ன அந்த கும்பல் மாட்டியிருக்கு. இதன் அடிப்படையில் வந்து மஞ்சும்மல் பாய்ஸ் அந்த ஸ்ரீநாத் பாஷி, மற்றபடி வந்து சைன்டோம் ஷாக்கோ, அந்த ரெண்டு நடிகர்கிட்டையும் வந்து கட்டாயமாக விசாரிப்போம் சொல்லிட்டு இன்றைக்கி கலாத்துறை போலீஸார் வந்து சொல்லியிருக்கிறாங்க. விசாரிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இல்லை இப்படிப்பட்ட ஒரு சூழல் வந்து எவ்வாறு கர்ந கேரளாவில் உருவானது அப்படிங்கிறது உண்மையிலே வந்து ரொம்ப மனம் வருத்தப்படக்கூடிய ஒரு சூழலாக தான் இருந்துகிட்டு இருக்கு. அது வந்து சென்னை பெங்களூர்லேருந்து அந்த கடத்தல் கும்பல் வந்து வாங்கிட்டு போய் அப்புறம் தாய்லாந்தில் தங்கியிருந்து அங்கிருந்து கேரளாவுக்கு வந்து விற்கிறாங்க போல இருக்கு. எங்கிருந்து எங்கு வாங்கி எப்படியெல்லாம் அந்த வியாபாரம் பாருங்கள். இத்தனைக்கு வந்து கேரளா என்பது ஆமாம் மிக இயற்கை சூழலான ஒரு இடம். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து இன்றைக்கி வந்து எய்ட்ஸ் நோய், கஞ்சா, போதைப் பொருட்கள் நடமாடி கொண்டிருக்கு அப்படிங்கிறப்ப உண்மையிலே வந்து வருத்தத்துக்குரிய விஷயம். இதை வந்து அந்த கேரள அரசு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும். அதாவது வந்து கேரளாவுக்கு நம்ம தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பேர் டூர் போகிறாங்க, ஏகப்பட்ட பேர் டூர் போகிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய இயற்கை காட்சியெல்லாம் பார்க்கக்கூடிய சமயத்தை ரொம்ப ரொம்ப தத்ரூபமாக இருக்கும். இந்த வெயில் காலத்தில் சம்மர் சீசனில் ஏகப்பட்ட பேர் போவாங்க. ஆமாம், அந்த அளவுக்கு கண்டு களிக்கக்கூடிய பல இடங்கள். அப்படிப்பட்ட ஒரு ஊரில் இன்றைக்கி வந்து கஞ்சா தலைவிரித்து ஆடுகிறது. இன்னும் ஏகப்பட்ட போதை பொருட்கள் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. அதை வைத்து எய்ட்ஸ் வந்து ஏகப்பட்ட பேர் இருக்குது அப்படின்னா அந்த ஊருக்கு எப்படி போக முடியும்? அதனால் வரும் காலங்களில் தமிழகத்திலிருந்து செல்லக்கூடிய ரொம்ப உஷாராக தான் போகணும். ஆமாம், கஞ்சாவை வந்து இங்கிருந்து நாங்கள் கடத்தி கொண்டு சென்றோம் அப்படிங்கிறப்ப இங்கே ஆண்டு கொண்டிருக்க திராவிட மாடல் ஆட்சி என்ன பதில் சொல்கிறது அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி. அங்கே இருக்கக்கூடிய பினராயி விஜயன் என்ன செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற இன்னொரு கேள்வி. இதையெல்லாம் விட இந்த கஞ்சா கும்பல் எத்தனை பேரிடம் ஆமாம் தன்னுடைய கைவரிசையை காட்டியிருக்கிறது, எத்தனை பேர் யாருக்கெல்லாம் இவர்கள் வித்தார்கள், வித்தார்களா இல்லை அவர்கள் மூலமாக இவர்கள் ஏஜென்ட்டாக செயல்பட்டார்களா அப்படிங்கிறலாம் வரும் காலங்களில் கலால்துறையின் போலீசார் வந்து விசாரித்து மக்களுக்கு சொல்ல வேண்டும். ஆமாம், இது இப்படியே விட்டோம் என்றால் மற்றபடி வந்து கேரளாவுடைய ஒரு மதிப்பு என்ன ஆகுது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.